வைப்பேங்கிற அது ராமா கும்பிடுறது எல்லாரும் கும்பிடுங்க.
இந்த பூ கொடுத்துருங்க.
அதுதான் சொன்னேன்.
எடுத்து வைக்கவா?
அதனாலதான் அங்க பாடப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த இது மட்டும் தானே கிளிப்பு கையில வைக்கிற மூணு.
போடு. ஆ, அதை கழிச்சு வச்சிருங்க. சாங்கியத்துக்கு நெருக்கி சுத்து, நெருக்கி சுத்து. தலைய
பேசாம இருக்க.
வா,
கிளம்பி வந்து வீட்டுல இருந்து
பேசாம இருத்தேன் நீ. அந்த கை எப்படி? ஆ, போதும் முடி.
போட்டு வாங்க. நல்லா பேர் போட்டு.
எல்லாரும் போற மாதிரி ஒண்ணு வச்சுக்கோங்கம்மா.
ஆ, ஒண்ணு ஒண்ணு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு போட்டு.
இந்த அஞ்சு பேர் போட்டுக்கிட்டு கொஞ்சம் விளையாடுங்கம்மா. நாங்க வேலை முடிச்சுட்டு நாங்க வாங்கி போற அடுத்த வேலை.
ஆ, அதை போதும்டா, ஊத்துறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Tharma Sathya சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோ நாங்கள் உங்களுக்காக போட்டுட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
நிறைய போடு, அந்த லூசு விடுறா.
போதும் போதும்.
வேற.
போயிருது
எது விழுகுது?
சடங்கு கொஞ்சம் விழுந்துருச்சு.
யாரு?
சரியா இருக்குமா?
யாரு?
இது மாசம்
அப்படியே திருக்கேன், அப்படியே
அது இடுப்பு கட்டுறது பத்தாது.
போதுமா?
ஆ, இன்னும் கூட கூட போதும்.
இதை வ- பாப்பா கிச்சனு தான் பாப்பா.
கீழே வந்து கீழே வந்துடும்.
கட்டணுங்கிறீங்களா வேணாங்கிறீங்களா? லூசா இருந்தா அவுத்து கூட வைங்க.
லூசா இருக்குது. அது
பிடிக்காது.
இது வேணாம்.
பத்தாது பத்தாது பத்தாது, விடுங்க.
மேலாக்கி மேல வச்சுப்பாரு.
பத்தாது. அது ஒரு நூல் மாதிரி வச்சாங்க.
ஏ தீப்பி
இந்த இந்த கரண்டி.
கரண்டி என்ன
இருக்கா மாமா?
ஹலோ.
என்ன பைடா அப்படியே?
அப்படியே வயிறா.
அது ஏன்டா
நம்ம சேலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சுருட்டாம போடுறானே.
சுருட்டல இருந்தா அந்த சந்தன சந்தன குங்குமம் தேய்ச்சாம
சந்தனமாமா இருந்துச்சாமா?
இருக்கா?
ஆ இங்கே இருந்துச்சு வச்சவங்க.
சாமி முட்டி அங்கே கொண்டு வைக்கணும்.
காசு இல்லை, காசு கொடுத்துருவா.
பழக்கம் அந்த பழத்துக்குள்ள அதுக்குள்ள பாருங்கம்மா.
அந்த இல்லை, அந்த இது கிளாஸ் இருக்கு, அதை போட்டுக்கலாம்.
சந்தனம் போடுறது கிளாஸ் வேண்டாம்.
இதை மட்டும் விட்டுறாத.
ஆ ஆ ஆ என்ன ஒண்ணுக்கா வருது? ஆ போய் ஒண்ணுக்கு வருதாம்மா, போய் வெளியே கூட்டி போய் வச்சுக்கோ.
ஒண்ணுக்கா வருது.
இந்த இது கொஞ்சம் நிறைய கலக்குங்கம்மா, இன்னும் கொஞ்சம் போடுங்கம்மா. ஆ போதும் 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 போதும்.
நிறையா வை, நிறையா நிறையா போடணும்.
கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொண்டாரு.
இந்த கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
அந்த பழத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கியா?
பொட்டுக்கடலை சர்க்கரை எல்லா இடத்துலையும் ஏழு நேரம் வைய.
பொட்டுக்கடலை சக்கரை இவன் வெத்தலை வாக்கு.
ஆமா, அதுல வந்து அதுல வந்து முதல் காணிக்கை காசு வைய.
அவரு அவரு
வெத்தலை வச்சு முதல் காணி காணிக்க வைய.
அங்கே ஒரு வெத்தலை வெத்தலை இருக்கு பாரு.
முன்னாடி முதல் வெத்தலை வைய. வெத்தலை வாக்கு வச்சு போகாது.
இரு, அது பீயா
வெத்தலை வாக்கு காணிக்கை காசு வச்சு போகணும். முதல் சாயம் மட்டும் அதே மெயினாக வைக்கணும்.
பூவை எடுத்து சுடுசாரு பூவை எடுத்து கீழே.
பொட்டுக்கடலை அவுத்தாச்சா? நான் அவரு கொடு நாளைக்கு வாங்க. நீ தொங்குவாரு.
தான் எடுத்து வைப்பா கூட இலையில எல்லாத்த பூரா அழு அதில் ரெண்டு அதில் எடுத்து வைப்பா கூட.
இந்த பழத்தெல்லாம் எடுத்து வைமாமா. அதுல ஒண்ணு அதுல ஒண்ணு.
ஆ, பார்த்து ரெண்டு மூணு ரெண்டு வைய.
இந்த பழம் இந்த பழம் இந்த பழம் ஆரஞ்சு பழம்யா.
இந்த பழத்துல இந்த ஆரஞ்சு பழத்தை வைங்க.
போய் சாமி விட போறேன்.
ஏன் அது ஆளுன்னா பிச்சு போடுங்க.
வச்சு விடுமா.
எங்க இது பாக்கெட்ல வச்சிருக்கியா?
அது இங்க வச்சு சாமி கும்பிட்டு தான் தலையில வைக்கணும்.
எட்டி எட்டி எடுக்கணும்.
அது சாமி கொஞ்சம் கும்பிட்டு வச்சா
தட்டில் போட்டு
அதுதான் கொண்டு வரோம், அப்படிதான்.
எல்லாத்துக்கும் சேர்ந்து வரட்டும்.
ஆ, அதில் கொட்டி விட்டா அப்படிதான்.
அது எங்கிட்டு போய் கொட்டி விடாது. ஆ, அப்படி கொட்டி விடு, எல்லாம் சேர்ந்துட்டு சேர்ந்து வரட்டும்.
எல்லாம் கும்பிட்டேன். இல்லை பூவை எடுத்து கொடுத்தா வைப்பேங்கிற ஆளுங்க ராமாசுரம் கும்பிட்றது எல்லாரும் கும்பிடுங்க.
ஆ, என்ன பூ கொடுத்துருங்க.
அதுதான் சொன்னேன். இந்த வச்சுக்க சார். போமா.
நடுக்கொண்டுதான் மேல நடுவுல வச்சுக்க.
ஒரு நாளைக்கு தானே பாப்பா.
அதான் உத்து உத்து பார்த்துக்கிட்டு வேற.
அத்து தரேன், உனக்கு எவ்வளவு வேணும் சொல்லு, அத்துக்கலாம். நான் ஒரு பொண்ணு பாத்திரம் நல்லா சோடிச்சு சுத்தியெல்லாம் வைக்கல, இதுல வச்சு இப்படி இப்படி வச்சு விட்டுருந்தாங்க.
ஆ
இதை மட்டும் சோடிச்சு இப்படி விட்டுருந்தாங்க, அழகா இருந்துச்சு.
சரி, எப்ப வை, வச்சு விடு, வச்சு விடு, வச்சு விடு. என்கிட்ட நல்லா இருந்தா பூவு கீழே கால்ந்து விழுகாம இருந்தா சரி.
மண்டை பாதி மண்டை போயிருக்கு. ஆனா இப்படி இருந்துச்சு அகல பாதி எது ஊத்தி எப்படி வச்சிருந்தாங்க தெரியல.
சின்னரே பேசாம இரு.
அதான் அது இப்படி வைப்பாங்க ஓட்டுறாங்கன்னா வேற இடம்
மூணு கொடுங்க,
அதனாலதான் இது வேணாம்.
அட வச்சு விடு சும்மா எனக்கு.
அப்படியே கொட்டப்பா.
யார் எடுத்து வந்து
நான் தான் நெட்டா எடுத்தேன். என் மாமியார் கூட குட்டி ஒண்ணுதான் குட்டி இருக்குது.
இருக்கா கொண்டாக்கலாம்.
ஒரு சைடு வைக்கவா?
அது வச்சு
காத்து நல்லா வருதுலாமா? ஓய்
பாதி பூ எடுக்கல, அத்து ஆள் கொஞ்சம்.
இது இங்கன கூட வை.
அட இரு, வச்சுட்டு அத்துக்கலாம்.
ஆ, நெகத்துக்கிட்ட தான் வைக்கணும்.
அப்புறம் அப்புறம் எப்படி அந்த சாப்பிட விடு.
அங்கனதான் விழுந்துறேன், வச்சு விடு. இங்கனக்குள்ள வச்சு விடு.
நகத்துல போய் வைக்கணும்.
நெகத்துல வைக்க சொல்லுது அந்த பிள்ளை.
இது பக்கத்துல இப்படி வைக்கணும்.
வேண்டாம் இங்கே தள்ளி வைக்கட்டும். ஏன் நீ வேற கொடுமை பண்ற?
அது விழுந்து போயிரு.
தள்ளி
இரு இரு. டேய் டேய், கீழே இறங்கு. வரவே நல்ல நேரத்துல போட்டோம்னா அப்புறம் பையன் சுத்திக்கலாம்.
நீ என்னையும் வேற வைக்க சொல்ற.
போதும் சித்தி, எனக்கு மேல மண்ணே போச்சு. கண்ணு போட்டாங்கன்னா தெரியாது. இது பிடிக்குதான்னு சொல்லு. இல்லாட்டி கோப்பையை கலண்டு வந்துட்டு கீழே முடிய பாத.
இந்த கையில சாப்பிடுமா, அந்த கையில அதுல இருக்குது.
ஆமா,
ஆமா,
போய் கீழே போய் ஒட்ட வச்சு மேல தள்ளியே ஒட்டாய். அது எதுக்கு? அந்த இந்த பிள்ளை விழுகலடா, அந்த பிள்ளை தான்டா விழுகுது.
எல்லாத்தையும் தான் பண்ணுறது.
நான் விழுகுறேனா?
இந்த கையில சாப்பிடு, அதுல இருக்கட்டும், இதுல இப்படி வச்சுக்கோ.
ஏன் உள்ள போருந்துச்சுல அது கிடக்குது.
இல்ல வள்ளி போக சொல்லு.
இதை வைக்கல இங்க
இருக்கிறது அப்படி ஒட்டாய்.
அவ்வளவுதான் சித்தி பிடிக்க, இதுக்கு மேல வைக்க நல்லா இருக்காமா?
இல்ல பண்ணா அப்புறம்
எடுக்காதே, சும்மா கொண்டு வர வேற. இந்தா இங்கிட்டு கொஞ்சம் வைக்கணும்லே. அங்க நேரம் வர மாதிரி ஒரு பக்கம் தான் இருக்கு. இங்க வர அங்க வைக்க வேண்டாம், பூ வந்தாலும் வரும்.
போதும், நீ அத்து விடு.
ஊசியை மட்டும் ஒரு நாலு ஊசியை பிடிச்சி நாலா இப்படி வைங்க, அப்பதான் கீழே விழுகாம. நேரம் தர மாதிரி இந்த பக்கம் சமமா வர மாதிரி.
முன்னாடி பாருங்களா, பூவை வைக்கணும் எப்படி?
ஆ, வை வை வைக்கலாம், வை
ஊசி குத்து.
ஏய், பூ இங்க முன்னாடி தெரியற மாதிரி.
அதே அதே முன்னாடி அதே.
அதுக்கு மேல கனாமரம் கனாமரம்
கனாமரம் வச்சுக்கலாம் விடு.
கனாமரம் வச்சுட்டு சரியா இருக்கும்.
கனாமரம் நெருப்பா இருக்காதுல்ல முன்னாடி, ஐயருக்கு நிறைய நெருப்பா இருக்கும்.
அத்து விடுங்க.
அப்படியே வச்சு விடு இல்லாட்டி இருக்கிற பூ.
இருங்களோ, இங்க குத்துங்கள, ஊசிய குத்தாம அப்புறம் இங்கனக்குள்ள ஊசிய குத்துங்க.
இன்னும் ஒரு கனாமரம் இன்னொரு ரவுண்ட் சுத்தி.
சித்தி, இங்க ஊசிய போடு.
கனாமரம் இன்னும் ஒரு ரவுண்டெல்லாம் சுத்தாத. மேல சும்மா
இந்தா, இங்கன வை. அங்கிட்டு இங்கிட்டு ஒரே மாதிரி வை.
ஏன் முன்னாடியே நீங்க வச்சிட்டீங்க? இப்படியே வச்சிருக்கணும்.
போதும்ல வயல, ஒரு அட்டை தானே இருக்குது.
ஒரு
ஒரு சைடுக்கு ஒரு அட்டை.
போதும்ல, நான் கையில இங்கன ஓடு, இங்கன ஓடு.
ரெண்டு மடக்கு மட்டும்
குத்து, நீங்க தான் குத்த முடியும், குத்து.
ஒட்டாயில.
இந்தா, இங்கன ஒரு ஊசி போடு.
இந்தா இங்கே ஒரு ஊசி இப்படி போடுக்கா.
அதை நெரிச்சிட்டு எப்படி தூக்கு?
இங்கன ஒரு ஊசி
இரு, இதை பிரிச்சுட்டு இருக்கிறேன். இருக்கு.
முடியல மாட்டிக்கிச்சு.
பொடி முட்டை கல்லு முட்டை.
போதும் நிக்க.
ஏய் கோகுல,
ஆட்டாதே தலை.
அட இரு, பூச்சி குத்திக்கட்டா.
தானே உட்காருங்க. கீழே பாக்குறேன்.
மேல தள்ளி வாங்கி போட்டு வைப்பாங்க. அது பிச்சை எடுக்கிறதுல முடி வரைக்கும்.
ஐயோ, எங்கிட்டா போற?
சும்மா இருந்தீங்க.
சும்மா நின்றோ. கீழே எங்க நுழைய பாக்குறாங்க?
அதனாலதான் அங்க பாடப்படுத்துவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
இந்த இது மட்டும் தானே கிளிப்பு கையில வைக்கிற மூணு தான் இருக்கு.
பத்திரமா ஏண்டு.
இதுதான் அளவா இருக்குது நல்லா.
அவ்வளவுதான், அப்படியே தொங்க விடு.
இல்ல வரேன்.
கத்திரிச்சு விடு.
இன்னும் கொஞ்சம் கூட வச்சிருங்க.
ஏன் இங்க கனாமரம் வைக்கிற?
முன்னாடி இல்ல அக்கா, எனக்கு ஒரு ஊசி குத்துறாங்க.
தெரியற மாதிரி வைக்கல. அக்கா ஒரு ஊசி கொடுக்க.
இந்த இந்த இந்த
இவ்வளவு போதுமா? தனியா அது வாட்டுக்கு.
இந்த பையன் எதுக்கு நான் வச்சுட்டு
இந்த இடத்துல குத்தலாம்.
வலை போட போனா விடுவாளா?
இது முன்னாடியே
நூலு, நூலு.
தள்ளு.
தள்ளுவே.
ஏ போதுமா போதுமா?
இங்க முன்னாடி இப்படி தெரியற மாதிரி கொஞ்சம் வச்சுக்கோங்களேன்.
அதை அத்தை வச்சேன்
கொஞ்சம் முன்னாடி வைய.
ஆனா வர எப்பவும் முன்னாடி நல்லா இருக்கா? சரி மல்லிகைப்பூ இன்னும் கொஞ்சம் ஒரு சுத்துக்கு வைங்கவே.
தெய்வானே, அந்த புளிய நான் நான் அந்த இவ அத்தை அப்படியே இழுத்து விடு, நூலை கொடு.
நூலா?
ஆமா.
அட, இங்க நூல் இருக்குது இல்லைன்னா போய் அங்க இருந்தா வாங்கிட்டு வாங்குவேன். பூவை நூ- அக்கா சொல்றியா? ஆமா.
அவ்வளவுதான் இரு. எக்காங்க நான் கொஞ்சம் அக்கா முன்னாடி இப்படி வார மாதிரி.
வேண்டாம் வேண்டாம், விடுங்க விடுங்க.
வேண்டாம்மா,
நல்லா கொடுத்து அப்புறம் கூட ஓ- போட்டுக்கலாம். இந்த ஊசி போதுமா?
கட் பண்ணிக்கலாம்.
ஆ, சரி.
போ போ, அப்புறம் பாத்துக்கலாம். விடு விடு.
உள்ள நீ உள்ள உள்ள போ.
விட்டு நல்லா வயிற்றோடு ஆம்பளை பிள்ளை போல பார்க்கட்டும்.
அப்படியே நீங்க கோயில் பண்ணிட்டு ஆ அப்படியே அவர் வந்துட்டாரு. இல்ல நீங்க வாங்க, த- த- தட்டு கொடு. நீ வா.
போறவங்க போட்டு அப்புறம் அங்கிட்டு வெளியே.
யாரு?
அந்த மல்லி பிள்ளை நூறு அந்த பிள்ளைகிட்ட
நேத்து நான் உங்களை கூப்பிடுங்க. நேத்து நான் உங்களை வர சொல்லு.
ஏன் மல்லியே மல்லியே
என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன வேலை பார்க்குறேன்?
எங்கம்மா அந்த மல்லி எங்கம்மா இருக்கு?
மாமா நீ ஏன் பார்க்குறீங்க?
ரெண்டு சேர் எடுத்துடா. பாய் பாய் கீழயா? சரி வா, இங்க வா, நீ வா முதல்ல. ஏ, பாய் எங்க? பாய் எடுடா.
சரி வா வா, நீ தான் வரணும். அந்த போல வா.
சரி உட்காருங்க, பார்த்து அப்புறம் வெளியே போய் போவோம். ஆமா.
இல்ல, இல்ல, அஞ்சாறு போட்டா போதும், அப்புறம் வெளியே கொண்டு போய். நான் அதுக்கெல்லாம் கொஞ்சம் தெக்க இல்லை கூட வரலாம்.
சரி, நம்ம நாங்கள் வெளியே போகிறோம்டா, வாடா வாடா.
வளையல் போட போட்டு போங்க.
வாங்க, இங்கிட்டு வாங்க.
இது கொஞ்சம்
எங்க சாமி அந்த த- வளையல் எடுத்து வைக்கலையா?
இந்த
ஏமா
அந்த அது அது
பின்னாடி.
உட்கார சொல்லுவோம் மாத்தா.
உட்கார சொல்லு, உட்கார சொல்லு, உட்கார சொல்லு. உட்கார சொல்லு. உட்கார சொல்லு. சந்தன குங்குமம் எடுத்து கொடு, சந்தன குங்குமம், சந்தன குங்குமம் எடுத்து கொடு.
பாரு பாரு.
இந்த இந்த இந்த
முதல்ல சந்தன குங்குமம் வைங்க. முதல்ல சந்தன குங்குமம் வை. அந்த கையெல்லாம் தடவு. அந்த கையை அந்த கையெல்லாம் தடவு.
ரெண்டு பேத்துக்கும் வைக்கட்டுமா?
ரெண்டு
ரெண்டு பேத்துக்குமே வை, ரெண்டு பேத்துக்குமே வை.
ரெண்டு பேருக்கு நீ இந்த உன் எங்க இருந்துச்சு இன்ன வரைக்கும் மல்லி மல்லிக்கு இங்க வீடே
எப்படி வேலை? கையில வை, கையில வை, கை தடவு, கை தடவு, அந்த கை தடவு, அந்த கை, அந்த தம்பிக்கு ம், குங்குமம் வை. வச்சுட்டியா? ஏ, நீ எங்க கேக்குது?
நெத்தில வச்சுட்டியா குங்குமம் சந்தனமா?
முதல்ல அந்த ப- அதை போடுமா.
இந்த இதை போட்டு விடு.
அது போட்டு விடு.
பிடிக்கமா நாலு பேர் எங்கம்மா ரெண்டு பேர் மூணு பேர்.
எங்கம்மா ஆறுமா இருக்கிறது? நாத்தனா மாதிரி ஆறுமா இருக்கிறது?
பிடி, பிடி, பிடி.
எத்தனை பேர் இருக்கியா? இந்த இன்னும் ஒரு ஆள் வரணுமா? வா, வா, வந்து வந்து. வாமா வாமா உள்ள.
கை பிடி. ஆ, போடு. ஆ, அப்படிதான். அதை கழிச்சு வச்சிருங்க. சாங்கியத்துக்கு
நெருக்கி சுத்து.
நெருக்கி சுத்து. தலைய
பேசாம இருக்க.
வா,
அவசர கிளம்பி வந்தேன். வீட்டுல இருந்து
பேசாம இருத்தேன் நீ. அந்த கை எப்படி? ஆ, போதும் முடி. ஆ, ஆ, அதான் வந்துட்டே வாங்க. அந்த கை
அவ்வளவே போட்டாச்சு.
இந்த இந்த இதை இதை போடு, இதை போடு, இந்த இதை போடு. ஆ, அதுக்கு மேல இந்த வளையல் இதுல எடுத்து போடு.
எடுத்து போடு, போடு,
வச்சு போடு போடு.
ஆ, இதுல எடுத்து போடு. அந்த வெத்தலை ரெண்டு எடுத்து அஹ், வெத்தலை தட்டை எடுத்து
வெத்தலை தட்டு இந்த மூணு இந்த வீட்டுல இருந்துச்சு.
வெத்தலை வெத்தலை வெத்தலை.
வெத்தலை, வெத்தலை
போடு போடு.
பூராத்தையும் போட்டு வை. மாமியால நீ ரெண்டு ஓடு.
பூரா போட்டு விட்டு லாஸ்ட்ல இதை போட்டு விட்டுருங்க.
வை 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 இடம் இருந்தா
போட்டுக்கலாம். அது அது ஒன்றும் அவசியம் இல்லை. இதுதான் போடு.
எல்லாமே நானே வாட்டு மாத்தேன்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு போட்டு நீ போட்டு இல்ல.
வாங்க, அவ்வளவுதான். நம்ம கம்மியுமே போட்டு வாங்க. நல்லா பேரும் போட்டு.
எல்லாரும் போடுற மாதிரி ஒண்ணு வச்சுக்கோங்கம்மா.
ஆ, ஒண்ணு ஒண்ணு ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு ரெண்டு போட்டு.
இந்த அஞ்சு பேர் போட்டுக்கிட்டு கொஞ்சம் விளையாடுங்கம்மா. நாங்க ஒரு வேலை முடிச்சுட்டு நாங்க வாங்கிட்டு போறோம் அடுத்த வேலைக்கு.
அஞ்சு பேர் போட்டு இங்கிட்டு வாங்கம்மா.
அப்புறம் நீங்க பதினாம செஞ்சுட்டு
அப்புறம் பதினாம செஞ்சுட்டு இருப்பீங்க. பொழுது நீங்க கூட செய்வீங்க.
பெரியம்மா
எட்டா விட்டு குத்தலையாடி.
ஒரு மஞ்ச பை ஒண்ணு வாங்கு. ஒரு மஞ்ச பை ஒண்ணு அந்த மதின்ட்டு பாப்பா மாமியார், பாப்பா மாமியார்.
இல்ல சாப்பிடுறது.
இந்த அஞ்சாறு வச்சாச்சா?
இந்த அஞ்சாறு செஞ்சுட்டீங்களா?
இங்க கொஞ்சம் விடுங்க, இங்க எங்களுக்கு. நாங்க கிளம்புறோம்.
ஒரு பைக்கெட் ஒண்ணு மஞ்சள் பைக்கெட்
இந்த இதை எடுக்க சொல்லிக்கிறேன். அது பாப்பா மாமியார்ட்ட ஒரு பையன் வாங்கு.
வெத்தலை குடுமா.
அப்ப வெத்தலாக்கு வாங்கி வச்சு நீ கொடுக்கணுமா இல்லையா? ஆ, நீ அந்த பக்கத்துல
பையன் மட்டும் வாங்கு நீ.
ஒரு பையன் வாங்க.
ஒரு மஞ்ச பையன் மட்டும் வாங்கு.
பையன் வாங்க மாட்டேன், மஞ்ச பையன். உங்க பெரியம்மா அதைத்தான் சொல்லுது பையன்.
நீ அவங்க எடுத்து
ஏய், இந்த காசு கொடுத்து தட்டை கொடுத்துருமா?
காசு கொடுக்குறவங்கள்ட்ட கொடுத்து இடத்துல
எடுத்து கொடுத்துருமா.
அங்கிட்டு இருந்துக்கிறேன் நான்.
ஆறு ஆறு போட்டு போறாங்களோ போட்டு போறவங்களுக்கு ஒரு தட்டை கொடுத்துருமா. நீ போட்டே இல்லையாமா? இங்க போமா, இங்க போட்டு போமா.
தட்டை கொடுத்து விடு மல்லியா.
இந்த தாத்தா வச்சுட்டு அப்புறம்
ம், அவ்வளவுதான். கரெக்டா வச்சுட்டு அவங்க போட்டு வர போட்டு வரவங்களுக்கு ஒரு ஒரு தட்டு கரெக்டா பாத்துக்கோ. ஒரு ஆள் ஓய். இந்த அவ்வளவு அவ்வளவுதான் இந்த வெளியில. மல்லி
மலைய போட்டு விடுமா சின்னம்மா.
மல்லி.
ஆள போட்டு விடு நீ. அந்த அந்த மஞ்ச பையில வாங்கி.
பழகா போட்டு கன்னத்துல ஒரு இது சந்தனம் தடாமே வச்சுக்கோங்க.
தட்டை எடுத்து கொடு.
எக்கா தட்டு எடுத்துக்கல.
அந்த போட்டு போறவங்களுக்கு போறவங்களுக்கு எடுத்து கொடு.
வாங்கி.
பார்த்து கொடுத்து சொல்லு. நான்.
இங்க வெளியே ஒரு ரெண்டு சேர் எடுத்து போடுங்கம்மா.
அவருக்கு ஒரு தட்டை கொடுத்துரு.
வெத்தலை வேணுமா?
ஏய், வளைவை போட்டு விடுமா, வளைவை போட்டு விடுமா, வளைவை போட்டு விடுமா.
நிறைய போட்டு எல்லாம் பூரா போட்டு
போட்டு விடுமா.
நிறைய மாட்டு இல்ல பெரிய
இருக்கிற வளையல பூரா மாட்டுல போயிருச்சு.
நீ வைய, நீ மாட்டல,
நீ அவ மாட்டட்டு நீ வை.
அந்த பாப்பாக்கு ஒண்ணு கொடுத்துருமா. மல்லி, அந்த பிள்ளைக்கு
என்ன அதுல
வெத்தலை அந்த மல்லி கொடுக்குறாரு. போட்டு விடுங்க, ரெண்டு பேருமே வளையல போட்டு விடுங்க முத.
கொடுத்து வாங்கி
இதையும் போட்டு விட்டுரு.
எங்க எங்க போய்
மெதுவா உடையாம இதையும் போட்டு விடு.
சின்னதா வாங்கிருக்காங்க.
அவ்வளவுதானக்கா?
அதுக்கு ஏ, தட்டுல நாலு வளையலாச்சு வச்சிருக்காங்க.
நான் அந்த தட்டை எடுத்து வாயில என்ன
தட்டுல நாலு வளையல் வை.
ஏய், வெளியே வந்து சேர் எடுத்து கொடுங்கம்மா, வெளியே வட்ட
என்ன
ரெண்டு ஐம்பது
நடுவழியில இங்க உங்களை விட்டுட்டு
வெளியே வாங்கம்மா.
வச்சுட்டு வெத்தலையை
அட, ஏம்மா கோவப்படுறீங்க? ஆ,
மஞ்சள் பேசுறது அது எங்க அதுக்கு எங்க அதை புள்ள அதுக்குள்ள அந்த புள்ள
இல்லை, எந்திரிக்கிட்டு வெளியில போட்டோம். வெளியில கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கும், ஃப்ரீயா இருக்கும்.
என்ன
இல்லை, அவன் போய் கேட்டானா
அவன் ஏன்ட்டு சொன்னியா?
நான் ரெண்டு சேர் போட்டு
இப்படி தானே இருங்க பாப்பா, எங்கம்மா போனீங்க? இந்த இப்படி கூட சேர ரெண்டு சேர போட்டு.
இன்னொரு சேரை போடுங்கம்மா.
இவனுக்கு தூக்கம் வர.
நாங்க அப்புறம் வந்துட்டு திருப்பி போயிட்டு
நீ ஏன் இழுக்கிற? சரி.
கண்டுபிடிச்சியா?
எந்தம்மா காசு? நான் சொல்றேன் இருக்கிறது அப்படியே தட்டி கொடுக்குறோம் இல்லையா? அங்க அடிச்சு கொடுக்குறேன்.
அப்டேட் பண்ணி
அப்புறமா
வாங்க போலாம்.
பெரியக்கா சாப்பிடுங்க பெரியக்கா.
தண்ணி.
இன்னொரு தட்டு.
தம்பி அந்த இது
மாமியை செஞ்சு ஓட்டாரு, ஆறுல செஞ்சு ஓட்டாரு. ஏய், கொஞ்ச ரூபா கேட்டு காசு கொடுத்துட்டு வரேன். அந்த நெத்தியில ஊரா எப்படி உன் நெத்தியில மட்டும் வச்சுட்டு வரேன்.
அவ்வளவு அவசரம் இல்ல உங்களுக்கு அப்பா.
மொத்தலாம் பண்ணக்கூடாது.
எங்களுக்கெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை, பேசாம இருந்து வாங்க.
அப்படியே வச்சுட்டு போறவங்க அப்படியே வந்து தட்டை வாங்கிட்டு போயிருங்க.
போயிட்டு வரல.
எங்க
வாரார் வாரார் வாரார். மைனா வண்டியில் வர்றதுக்கா நம்ம மாற்றிக்க.
வெத்தலையில மட்டும் எடுத்து போவா.
ஆ ஆ
நிறைய எடுத்து அடிச்சு விடியா.
சாப்பாடு ஊட்டி வரா தம்பி, சாப்பாடு ஊட்டி வரேன்.
அதெல்லாம் வேணாம் நீ விசாரிக்கிற.
ஆ, அதை போதும்டா, ஊட்டுறேன். வாங்கியாப்பா, ஊட்டுறாள்ல.
அதுக்கு இவ்வளோ பெருசா?
சின்னதாக எடுத்து ஊட்டுறாங்க.
மாத்திரையை போட்டு படுக்க வச்சாச்சு.
வீட்டுக்கு வச்சா இங்கே தானா?
வீட்டில்.
ஏன், என்னாச்சு?
மாத்திரை ஓட்டுது.